ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். லைனிங் அட்டாச் பண்ணுறதுக்கு நெக்கு வந்து எப்பயும் போல் அடித்து பரட்டிக்கணும். இப்போ ஆம்கோல் சைடு எல்லாத்தையுமே நம்ம ஒரு ஸ்டிச் வந்து போட்டுக்கிறோம். ஸ்டிச் வந்து இந்த கிளாத் ரெண்டும் நமக்கு நகலாமல் இருக்கிறதுக்காக நம்ம போட்டுக்கிறோம். இப்போ கீழே பெல்ட்டு பட்டி தைக்கிறோம். எப்போயுமே லைனிங் ப்ளவுஸில் லைனிங் கிளாத் வந்து நம்ம கம்மியாக தான் விட்டு கட் பண்ணியிருப்போம். அதனால் அந்த எண்டுக்கு இது பண்ணிவிட்டு அந்த பட்டிக்கு மட்டும் அந்த அளவில் லைனிங் ப்ளவுஸோட அந்த 1/4 இன்ச்சு விட்டுருப்போம் நம்ம, அந்த அளவை மட்டும் மடித்து ஒரு பட்டி ஒன்று போடுறோம் பாருங்கள். இப்படி தைச்சிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கே ரொம்ப ஈஸியாக இருக்கும் லைனிங் ப்ளவுஸு. உங்களுக்கு நகலாமல் இருக்கணும்னா நீங்கள் பெரிய ஊசி இல்லைன்னா குண்டு பின் வச்சு இதை வந்து பின் பண்ணிக்கலாம். அப்படின்னா நம்மளுக்கு வந்து நகலாது, சுருக்கடிக்காது ப்ளவுஸ் வந்து. கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் இதெல்லாம் பண்ணவே வேணாம். இந்த மாதிரி இழுத்து விட்டு அழகாக நம்ம ஒன்று போல் தைச்சிடுறோம் பாருங்கள். இப்போ இந்த சைடு அமுக்குள் சைடு எல்லாத்தையுமே ஓரமாக ஒரு ஸ்டிச் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த கிளாத்தெல்லாம் நம்ம வந்து சிசர் வச்சு கட் பண்ணி விட்டுருவோம் பாருங்கள். பார்த்து லைனிங் கிளாத்தை கட் பண்ணிடாமல் நம்ம வந்து கட் பண்ணணும். இதை கொஞ்சம் லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்போது கொஞ்சம் ரொம்ப கவனமாகவே இருக்கணும். இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ பேக் வந்து நம்ம எல்லாமே அட்டாச் பண்ணியாச்சு, லைனிங்கு பெல்ட்டு தைச்சாச்சு. இப்போ வந்து டாட் பிடிக்கிறோம். சைடில் ஷோல்டர்லேருந்து நேராக கீழே பிடிச்சி சைடில் வந்து டாட் பிடிக்கிறோம். ஒரு 3 இன்ச்சுக்கு டாட் பிடிச்சா போதும். இப்போ இந்த பக்கம் டாட்டு பிடிச்சாச்சு. டாட் பிடிச்சதுக்கப்புறமா நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு ரெண்டு சைடும் மார்க் பண்ணியும் வச்சுக்கணும். நம்ம ஸ்டிச் பண்ணி முடித்தோடனே மார்க் பண்ணிட்டோன்னா நமக்கு லாஸ்ட்டில் ரொம்ப மொத்தமாக வந்து நம்ம வந்து டாட்டுக்கு நம்ம அதை எடுக்க வேண்டியது இருக்காது. இந்த மார்க் பண்ணியாச்சு பாருங்கள். மார்க் பண்ணி பேக் முடிஞ்சிச்சு, வச்சாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு தைக்க போகிறோம். கிராஸ் டாட் பிடிக்க போகிறோம். இப்போ லைனிங் கிளாத்து எந்த சைடு கரெக்டாக இருக்குங்கிறத போட்டு பார்த்து கரெக்டாக நம்ம வந்து போட்டுக்கணும். இல்லை நல்ல சைடு ஆப்போசிட் சைடு இருக்கும், நீங்கள் நல்ல சைடு போட்டு தைச்சிடக்கூடாது. ஏன்னா இதை அப்படியே அட்டாச் பண்ணுறதுனால உள்பக்கமாக தான் நம்ம வச்சு இதை தைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அடித்து பெரட்டினோன்னா நம்ம எந்த பக்கம் வச்சுக்கலாம். இப்போ நெக் மட்டும் இதில் வந்து அடித்து திருப்புறோம் பாருங்கள். நெக் அடித்து மெதுவாக திருப்புறோம். திருப்பிட்டு இப்போ வந்து டாட்டெல்லாம் பிடிச்சிடும் பாருங்கள். டாட் பிடிச்சோடனே ஃப்ரண்ட்டு வந்து இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஏற்கனவே டாட் எப்படி பிடிக்கிறதுங்கிறது என் வீடியோவில் ஒரு வீடியோவில் உங்களுக்கு போட்டிருப்பேன், பாருங்கள். இப்போ எல்லா டாட்டும் முடிச்சாச்சு. இப்போ ரெண்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம ஹூக் பட்டி தைக்க இது ரெடி ஆயிடுச்சு. அந்த இது ஜாயின் பண்ண இடம் வந்து நமக்கு ஒன்று போல் வரணும், அதுதான் முக்கியம். அதில் ஹூக் பட்டி தைக்கிறோம் பாருங்கள். ஹூக் பட்டிக்கு ஒரு கிளாத் எடுத்து கட் பண்ணிவிட்டு இது நம்ம வளையம் தைப்போம் இல்லையா, வளையம் சைடு ஹூக் பட்டி கொஞ்சம் பெருசாக தைக்கணும். அப்படியே திருப்பி விட்டுக்கிறோம். இதில் வந்து வி தைக்கிறதுல வளையம் வச்சு தைக்கிறதுனால we maximum அதில் வராது. அப்படியே ஸ்டிச் தான் போட போகிறோம். ஒரு ஸ்டிச் போட்டுட்டு டபுள் ஸ்டிச்சாக போட்டுடுறோம். அதை இதை அடித்து திருப்பி இருக்கிறதுனால அந்த நெக்குக்கிட்ட வந்து பிசுறு தெரியக்கூடாது. நம்ம நெக் லாஸ்ட்டாக தைச்சோன்னா பிசுறு தெரிஞ்சால் பரவாயில்ல. அதனால் இந்த கிளாத்தோட பிசுறை வந்து மடக்கி விட்டு ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கிறோம். இப்போ இன்னொரு ஸ்டிச் டபுள் ஸ்டிச்சாக போட்டுடுறோம். ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இந்த சைடு வந்து பா கொக்கின்னு சொல்லுவோம்ல, இந்த வளையம் மாதிரி கொக்கி அதான் வைப்போம். இப்போ வந்து ஹூக் பட்டி தைக்க போகிறோம். ஹூக் பட்டிக்கு 1.5 இன்ச் அளவு எடுத்தால் போதும். அந்த மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், வளையம் எங்கெங்கே வைக்கணும்னு. ஃபஸ்ட்டு ரெண்டு எண்டுலேயும் வச்சுக்கணும். அப்புறம் ரெண்டையும் மடித்து சென்ட்ரு, அப்புறம் இது ரெண்டோட சென்ட்ரு. இதில் நம்ம ஹூக் வந்து வச்சிடலாம் வளையம். இப்போ வந்து ஹூக் பட்டி தைக்கிறேன். ஹூக் பட்டிக்கு ஒரு 1.5 இன்ச் கிளாத் எடுத்தால் போதும். 1.5 இன்ச் எடுத்து ஹூக் பட்டி எப்படி தைக்கணும்னு காட்டுறேன் பாருங்கள். இது நல்ல பக்கம் வச்சு உள்பக்கம் திருப்புறோம். அதில் வந்து உள்பக்கம் வச்சு நல்ல பக்கம் திருப்பணும். இது வந்து நல்ல பக்கம் வச்சு இந்த சைடு திருப்புறோம். இப்போ அதில் ஒரு ப்ரெஸ் ஸ்டிச் போட்டுக்கிறோம். ப்ரெஸ் தையல் போட்டுட்டு இப்போ சின்னதாக பட்டி போடுறோம். இந்த பட்டி போடும்போது நம்ம இழுத்து வச்சு தைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இந்த பக்கம் தைக்கிறதுனால கொஞ்சம் அந்த கிளாத் வந்து டாட் பிடிச்ச இடத்துலலாம் சுருக்கு விழுகும். சுருக்கு விழுகாமல் நீங்கள் அதை கொஞ்சம் ரொம்ப இழுத்து வைக்காமல் தைக்கணும். அதில் மாதிரி இதையும் எட்ஜை வந்து உள்ளே மடித்து விட்டுறோம். ஏன்னா நம்ம வந்து நெக் வந்து அடித்து திருப்பி இருக்கோம். அதனால் அவ்வளோதான், எண்ட்லேயும் ஸ்டிச்சை போட்டாச்சு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. அப்பப்போ வர அந்த நூல்லாம் அப்பப்போ கட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஃபினிஷிங் வந்து பின்ன லாஸ்ட்டில் நல்லாயிருக்கும். இப்போ வளையம் சைட்லேருந்து ஹூக் சைடுக்கு இதோட அந்த மார்க்கிங்கே நமக்கு வந்து ஒட்டிக்கிறோம் நல்லா. அதே மார்க்கிங்கை நம்ம போட்டால் போதும். இப்போ நம்ம இப்படி போட்டு வச்சிட்டோம்னா ஹூக் வைக்கும்போது நம்ம வந்து தனியாக மார்க் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. நமக்கு டைம் வந்து ரொம்ப மிச்சமாயிரும். அவ்வளோதான். ரெண்டுமே அந்த ரெண்டு ஓப்பனும் நமக்கு கரெக்டாக பொருந்துதான்றதை செக் பண்ணி பார்த்துக்குறோம். கரெக்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், ஹூக் பட்டி முடிஞ்சிச்சு, நெக்கு முடிஞ்சிச்சு, ஃப்ரண்ட்டு முடிஞ்சிச்சு. நமக்கு ஏற்கனவே ஆல்ரெடி பேக் முடிச்சு வச்சுட்டோம். இப்போ பேக்லேருந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறோம். ஷோல்டர் எப்போயுமே 2 ஸ்டிச் போடணும். நான் எல்லா வீடியோலையுமே சொல்கிறேன். சைடில் 3லேருந்து 4 ஸ்டிச் வரை போட்டுக்கலாம். ஷோல்டர் ஜாயிண்ட்டு, அதே மாதிரி நம்ம ஹூக் பட்டி, பெல்ட்டு, இதிலெல்லாம் 2 2 ஸ்டிச் போட்டோம்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸ்டிப்பாகவும் இருக்கும் நமக்கு. ஷோல்டர் எப்பயுமே 2 ஸ்டிச் போட்டுறணும். இப்போ முடிஞ்சிச்சு. இப்போ ரெண்டாவது ஸ்டிச் போடுறோம் நெக்கில். அது ஒரு ஸ்டிச்சோடு தான் நெக் நின்னுது. இப்போ டபுள் ஸ்டிச்சுக்கு ரெண்டாவது ஸ்டிச் போடுறோம் பாருங்கள். ஃப்ரண்ட்டில் போட்டு அதை மார்க் பண்ணிக்கிறோம். இது ஆல்ரெடி பேக்கில் வந்து 2 ஸ்டிச் இருந்ததுனால அந்த ஒரு குறிப்பிட்ட அளவோடு நம்ம வந்து ஸ்டிச்சை வந்து நிப்பாட்டிக்கிறோம். அதே மாதிரி ரெண்டு சைட்லேயுமே நம்ம ஸ்டிச் போட்டுறணும். இப்படி போட்டோன்னா இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணோம் இல்லையா, அந்த இடம் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு நமக்கு வந்து உள்ளே போயிடும். குட்டி குட்டி நூல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லா எடுத்து விட்டு நல்லா நம்ம கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த ஷோல்டர்கிட்ட வந்து வித்தியாசம் தெரியாமல் இருக்கும். அதுக்காண்டி ஷோல்டரில் ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ வளையம் பட்டி சைடும் 2 ஸ்டிச் போட்டு எடுத்து வச்சுக்கணும். அந்த இடத்துல ஒரு பிசுறு மாதிரி தெரிஞ்சது, அதனால் ஸ்டிச் போட்டு அதை சரி பண்ணிக்கிட்டோம் பாருங்க. இப்போ வந்து கை ஜாயிண்ட்டு, கை வந்து தச்சு அந்த கையை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். கை ஜாயிண்ட் ரொம்ப முக்கியம். அதில் நம்ம அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் உள் பக்கம் கொஞ்சம் கேர்வாக வெட்டியிருப்போம் இல்லையா, அது வந்து நமக்கு மாற்றி அட்டாச் பண்ணிடக்கூடாது. ரைட் ஹேண்ட் சைடு ரைட் கை, லெஃப்ட் ஹேண்ட் சைடு left அப்படிங்கிறத நம்ம எப்பயுமே மறக்காமல் அதை இது பண்ணிக்கணும்.
இப்போ அதில் ஷோல்டரில் லைட்டாக ஒரு நூல் வந்து தெரிஞ்சது. அதை உருவுனதுனால அந்த அங்கனக்குள்ளே இந்த ஸ்டிச் வந்து கொஞ்சம் இதாயிடுச்சு. அதை ஃபுல்லாக பிரிச்சுட்டு ஒரு ஸ்டிச் மட்டும் அங்கே போட்டுக்கிறோம். கரெக்ஷன் அப்பப்போ நம்ம பண்ணிடணும். ப்ளவுஸில் நமக்கு தைக்கும்போதே தெரியும். இந்த குட்டி குட்டி கரெக்ஷன் அப்பப்போ பண்ணிட்டோம்னா நம்ம ஃபுல்லாக தைச்சி முடிக்கும்போது நமக்கு அது ஒரு பெரிய கரெக்ஷனாக வந்து நிற்காது. இப்போ கை ஜாயின் பண்ண போகிறோம். கை ஜாயின் பண்ணும்போது லைனிங் அட்டாச் பண்ணிக்கணும். இது வந்து ஹெம்மிங் கை, இந்த கைக்கு வந்து ஹெம்மிங் போட போகிறோம். அதனால் ஹெம்மிங் பட்டி மாதிரி போட்டாச்சு. இப்போ லைனிங் அப்படியே கரெக்டாக அட்டாச் பண்ணுற பாருங்க. லைனிங் அட்டாச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்லாம் நம்ம கரெக்டான அளவுக்கு கட் பண்ணி விட்டுறோம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இன்னொரு கையும் நம்ம ஜாயின் பண்ணி வச்சுட்டோம் பாருங்க. இப்போ ரெண்டுக்குமே சென்ட்ரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கணும். இப்போ லெஃப்ட் கை ரைட் கை வந்து நம்ம கரெக்டாக அதை வந்து பார்த்துக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு வந்து லெஃப்ட் கையை வந்து நம்ம வைக்கிறோம். இப்போ சென்டர்லேருந்து கை எண்டு வர அதோட அளவை கரெக்டாக பார்த்துட்டு சென்ட்ரு பண்ணிட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். அப்படிங்கும்போது தான் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்துச்சுனாலும் நம்ம அந்த பக்கம் அந்த கிளாத்தை விட்டுறலாம். ஆனால் இப்போ வந்து இந்த கை கரெக்டாக இருக்குது. ஒரு ஸ்டிச் போடுறோம். கைக்கு எப்போயுமே 2 ஸ்டிச் போடணும். ஷோல்டர் கை எப்பயுமே ரெண்டு ரெண்டு ஸ்டிச் நம்ம போடணும். அப்போ தான் அந்த ரெண்டு இடமுமே நமக்கு வந்து ப்ளவுஸில் வந்து ரொம்ப நம்ம இழுத்து போடுற இடங்கள். அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்டிச் போட்டிங்கன்னா ஸ்டிச்சு வந்து ரொம்ப நிற்காது. அதனால் 2 ஸ்டிச் போட்டுருங்க எப்பயுமே. ஒரு கை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு கை ஜாயின் பண்ணுறோம். சென்டர்லேருந்து அதே மாதிரி அந்த கை ஜாயின் பண்ண மாதிரியே சென்டர்லேருந்து கொண்டு போய் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துகிறோம். 1/2 இன்ச் பிடிச்சா போதும் கைக்கு. எப்பயுமே ரொம்ப பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கட்டிங்லேயே அவ்வளோதான், நம்ம அதுக்கு வந்து இடம் வந்து விட்டு தான் கட் பண்ணியிருப்போம். இதுலேயும் அதே மாதிரியே 2 ஸ்டிச் போட்டுறோம். கை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இது ரெண்டையும் சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ப்ளவுஸில் சைடு ஜாயின் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸியான வேலை தான். இது வந்து நம்ம சுடிதாருக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறோம் கையை. அப்படி பண்ணும்போது நமக்கு கை வந்து கொஞ்சம் லூஸ் வேணும் அப்படின்னா டக்குன்னு பிரித்து விட ஈஸியாக இருக்கும்.
அதுக்காக நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம அளவுலாம் மார்க் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே பேக்கில் மார்க் பண்ணோம், இப்போ ஃப்ரண்ட்டில் மார்க் பண்ணியாச்சு. இப்போ சைடு பிடிக்கிறோம் பாருங்கள். சைடு எப்போயுமே 3லேருந்து 4 தையல் போடணும். அப்போ தான் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கொஞ்சம் இதாக டைட்டாக இருந்துச்சுன்னா பிரித்து விட ஈஸியாக இருக்கும். கை அளவெடுத்து மார்க் பண்ணிக்கிறோம். அக்குலேருந்து கரெக்டாக கை பிடிச்சிட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஜாயின் பண்ணும்போது நம்ம எப்போயுமே அளவு ப்ளவுஸ் வச்சு கரெக்டான மார்க்கிங்கில் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அடுத்து செக் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். எப்போயுமே நம்ம தச்சு முடிச்சுட்டு ப்ளவுஸை செக் பண்ணி தான் நம்ம வந்து அவங்கள்ட்ட கொடுக்கணும். செக் பண்ணாமல் கொடுத்துடக்கூடாது. நம்ம சைடு எல்லாமே பிடிக்கும்போது அந்த பிடிக்கிறதுல ஒரு கால் இஞ்சி கூடிரும், இல்லைன்னா குறைஞ்சிடலாம். அதனால் நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது. நம்ம எப்படி தைச்சிருந்தாலும் நம்ம லாஸ்ட்டாக ஒரு தடவை ப்ளவுஸு அளவு ப்ளவுஸை வச்சு இந்த அளவுகள்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம செக் பண்ணி தான் கொடுக்கணும். அப்போ தான் ப்ளவுஸ் வந்து திரும்ப வராது. எப்பயுமே டெய்லர்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸு திரும்ப லூஸாக இருக்குது, டைட்டாக இருக்குன்னு வந்துச்சுன்னா ஒரு கஷ்டமாக இருக்கும். நம்ம அந்நேரம் நூலை மாற்றி செஞ்சு அவங்களுக்கு பிடிச்சி சரி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு செய்யும் போதே அது வந்து கரெக்டாக பண்ணிடணும். அந்த சைடு முடிச்சாச்சு. இப்போ இந்த சைடு கை வந்து ஜாயின் பண்ணுறோம். மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அக்கிலேருந்து ஒரு ஸ்டிச்சை போடுறோம். எண்டு வரைக்கும் கரெக்டாக வச்சுக்கணும். இந்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கும். என்னோடய கட்டிங்கில் எப்பயுமே ஏற்ற இறக்கம் வரவே வராது. அந்த ஏற்ற இறக்கம் வராமல் இருந்தால் தான் அந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு வந்து நல்லா அமையும். காலிஞ்சி ஏற்ற இறக்கம் வந்தால் கூட நமக்கு நிறைய இடங்கள்ல அது ஒரு மாதிரி லூஸ் விழுந்துடும், இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிரும். ஃப்ரண்ட்டும் பேக்கும் எப்பயுமே நம்ம ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கம் வரக்கூடாது. ஏற்ற இறக்கம் வந்துச்சுன்னா கிராஸாக நமக்கு போகும். அதுலேயே நம்ம வந்து ப்ளவுஸில் என்ன தப்புங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ இதுவும் அதே மாதிரி 4 ஸ்டிச் போட்டுக்கணும். எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒன்று போல் ரெண்டையும் நம்ம கட் பண்ணி விட்டுக்கிறோம். நான் சொன்ன மாதிரி தைக்கும்போதே நம்ம குட்டி குட்டி பீஸை நம்ம பிசுறு வரும்போது கட் பண்ணிட்டோன்னா நம்ம லாஸ்ட்டில் ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ முடிஞ்சிச்சு, ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணியாச்சு. நமக்கு நெக் முடிஞ்சிச்சு. ப்ளவுஸே இப்போ வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், ப்ளவுஸை வந்து நம்ம முடிச்சாச்சு. இன்னும் ஹூக்கு வச்சு அவங்ககிட்ட கொடுக்க வேண்டியதுதான். கொடுத்துட்டோம்னா நமக்கு இந்த ப்ளவுஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இவ்வளோ ஒரு லைனிங் ப்ளவுஸ் எவ்வளோ ஈஸியாக தைக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.